රජයටම වතුකම්කරුවාගේ වැටුප ඍජුව වැඩි කිරීමේ හැකියාවක් නැහැ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அரசாங்கத்தினால் நேரடியாக அதிகரிக்க முடியாது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் என்ற வகையில் நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதற்கமைய பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு என்ற வகையில் பெருந்தோட்ட நிறுவனங்களோடு நாம் பல்வேறு கட்ட கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தோம். விசேடமாக நிதி பிரதி அமைச்சரும் தொழில் அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்தவும் இந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்றிருந்தார். அதற்கமைய இருவரும் இணைந்து பல்வேறு கட்ட கலந்துரையாடல்களை நிறைவு செய்துள்ளோம். எனினும் பெருந்தோட்ட நிறுவனங்களோடு இறுதி இணக்கப்பாட்டை இதுவரையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற எல்லைக்கு செல்ல முடியும் என தனித்தனியாக சந்தித்த சந்தர்ப்பத்தில் சில நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன. அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தனித்தனியாக எமக்கு அறிவித்திருக்கின்றனர். தற்போதைய நிலைமை மற்றும் கலந்துரையாடலின் முன்னேற்றத்தை ஜனாதிபதிக்கு பல தடவைகள் அறிவித்திருக்கின்றோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை மாற்று வழியூடாக பெற்றுக் கொடுக்க முடியுமா என்பது தொடர்பிலும் கலந்துரையாடி வருகின்றோம். எவ்வாறாயினும் பெருந்தோட்ட நிறுவனங்களோடு தொடர்ந்தும் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம். இணங்கியதன் பிரகாரமும் வாக்குறுதி வழங்கியதன் பிரகாரமும் கட்டாயமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் கடுமையான முயற்சிகளை எடுப்போம். இந்த வருடத்துக்குள் அதனை செய்வதற்கு முயற்சிக்கிறோம்.
මේ වතුකම්කරු වැටුප ගේන්න අපි දැඩි උත්සාහයක් ගන්නවා. ඒක මේ වසර තුල කරලා දෙන්න තමයි අපේ දැඩි උත්සාහය තියෙන්නේ.